ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபி சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரயம்பகாய த்ரிபுராந்தகாய த்ரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. பார்வதி பரமேஸ்வராபியாம் நமஹ. அம்பாளுடைய ஸ்துதியாக சௌந்தர்ய லகரியிலிருந்து சதுர்பிகி ஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிஹி பஞ்சபிரபிஹி பிரபின்னாபிஹி சம்போர்ணவபிரபிஹி மூலப்பிரகிருதிபிஹி சதுச்சத்வாரிம்சத் வசுதலகலாஸ்ர த்ரிவலயத்ரிரேகாபிகி சார்த்தம் தவ சரணகோணாः பரிணதாः. போன தடவை நம்மளுடைய த்ரிசதியில் ககாரிணி அப்படிங்கிற நாமத்தை நம்ம ஆரம்பித்தோம். அந்த நாமத்தினுடைய சில விளக்கங்களை பார்த்துட்டு இருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு அம்பாள் எப்படி அந்த ககார ரூபமாக இருந்து இதை தன்னால் படைக்கப்பட்ட உயிர்களை எப்படி காப்பாற்றி கொண்டிருக்கா, அதுதானே நாமும் அதில் அடக்கம் தானே, நாமளும் அதில் ஒரு உயிர் தானே. 84 லட்சம் யோனிகள்னா அதில் நாமளும் ஒரு சின்ன ஒரு துளி தான் நம்ம. அபிராமி பதிகத்தில் 11வது பாடல். இந்த பாடல் தான் அதில் ரொம்ப முக்கியமாக இருக்கும். எண்ணிக்கையில்லாத துன்பங்கள் மேன்மேல் ஏறிட்டு ஒருக்க அந்தோ எவ்விதம் உளம் சகித்து உய்குவேன் இப்பொழுது எடுத்திட்ட இந்த ஜென்மம் இதனிலாவது நன்னி என் அளவு சுகமானதொரு நாளினும் நான் அனுபவித்ததே இல்லை. நாடெல்லாம் அறியும் இது கேட்பது ஏன், நின் திருவுளமும் இதனை நன்கு அறிந்திருக்குமே.
புண்ணியம் சற்றும் பூர்வ ஜன்மத்திலாவது செய்யாதவோர் புலையனானாலும் பூர்வ ஜன்மத்திலாவது எந்த புண்ணியம் செய்யாதவோர் புலையனானாலும் நினது பரிபூர்ண கடாட்ச வீட்சணம் சற்றே செய்து எனது புன்மையை அகற்றி அருள்வாயே அம்மா. மன்னவர்கள் விண்ணவர்கள் நித்தமும் பரவும் இசைவளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி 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 உமையே. நான் போன ஜென்மத்திலையும் எந்த புண்ணியமும் பண்ணல, இந்த ஜென்மத்திலேயாவது ஏதாவது பண்ணுறேன்னா அதுவும் கிடையாது. எனக்கு உன்னை விட்டால் ஆள் கிடையாது, நீ தான் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு அம்பாளை நம்ம பிரார்த்திக்கிறதாக இதை வந்து நம்மளுடைய அபிராமி பட்டர் நமக்காக வேண்டிக் கொண்டதாக தான் நம்ம நினச்சிக்கணும். இதே தான் நம்ம வந்து சௌந்தரிய லகரியிலும் இருக்குது. திருசாத்ராஹீயஸ்யாதரதலித நீலோத்பலருச்சாம் தவீயாம் சம்தீனம் ஸ்நபய கிருபயா மாமபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி ந ச தே ஹானிரியதா வனே வா ஹர்ம்யே வா சமகர நிபாதோ ஹிமகரஹ. சந்திரனானவன் வந்து அரண்மனைக்குன்னு ஒரு ஒளி வீசுறானா, காடுகளுக்குன்னு ஒரு ஒளி வீசுறானா? இல்லையே, எல்லாருக்கும் ஒரு போல தானே சந்திர ஒளி கிடைக்கிறது. அது மாதிரி நான் ஒரு தீனனா இருந்தாலும் எனக்கு உன்னுடைய அந்த கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாவா இருக்கக்கூடிய அந்த சின்ன ஒரு கடைக்கண் பார்வை எனக்கு கிடைச்சிடுத்துனா போகிறோம், நான் வந்து இந்த உலகத்தில் வந்து உயிர்ந்துடுவேன் அப்படின்னு இந்த பாட்டானாலும் சரி, இதுக்கு முன்னால் பாடின அபிராமி பட்டருடைய பாடலும் ரெண்டும் அதே தான் வருது. இதே தான் விவேக சூடாமணி அப்படின்னு அதில் 466வது ஸ்லோகம். எல்லா கிரந்தங்களும் பாருங்க, இறைவனுடைய அந்த தன்மையை வந்து ஒரே மாதிரி தான் கொண்டு போவான். சொல்லக்கூடிய மைய கருத்து ஒன்றாக தான் இருக்கும். ப்ராபபிளி அதனுடைய ஒன்று வந்து வடமொழியாக இருக்கும், ஒன்று வந்து தமிழாக இருக்கும், ஒன்று வேறு மொழியாக இருக்கும், அவ்வளவுதானே தவிர இந்த 466வது ஸ்லோகம் விவேக சூடாமணி. விவேக சூடாமணி நமக்கு தெரியும், உபனிஷத்தினுடைய வரிசையில் வரக்கூடியது. இறைத்தன்மை, இந்த பிரம்மம் இருக்கு இல்லையா, நாம் வணங்கக்கூடிய இந்த பிரம்மம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு.
பரிபூர்ணம் அநாத்யந்தம் அப்ரமேயம் அவிக்ரியம் ஏகம் ஏவ அத்வயம் பிரம்ம இஹ நானான அஸ்தி கிஞ்சனஹ ஏகம் ஏவ அத்வயம். இந்த மாதிரி பதங்கள் இருக்கு இல்லையா? அது ஸ்வகத போதம், சஜாதிய பேதம், விஜாதிய பேதம் என்று மூன்று பேதங்களும் அற்றது. நம்ம ஜீவராசிகளாக இருக்கக்கூடியவருக்கு நமக்கு பேதம் ஜாஸ்தி. அம்பாளுக்கு பேர் என்ன? நிர்பேதாயை நமக்கு. அவளுக்கு பேதமே கிடையாது. அதனால தான் ஏகம்ங்கிற ஒரு வார்த்தை வருது, ஏவம்ங்கிற ஒரு வார்த்தை வருது, அத்வயம்ங்கிற வார்த்தை இப்போ நம்ம பாடின பாடலில் இருக்கு. இதையெல்லாம் கடந்து நிற்கக்கூடியது தான் அந்த பிரம்மன். இதோட அர்த்தமாக என்ன சொல்கிறான்னா, இந்த பிரம்மம்னு சொல்கிறோமே, இறைத்தன்மை, அம்பிகையினுடைய கடாட்சம், சிவபெருமான் எல்லாமே ஒரே தான். இறைத்தன்மைன்னு சொன்னாலே அந்த ரூபநாம பேதங்களை நம்ம அகற்றிடணும். அது எங்குமே நிறைந்தது, ஆதி அந்தமற்றது, எந்த பிரமாணத்திற்கும் உட்படாதது. இப்படித்தான் அப்படின்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அனுமானிக்கலாமே தவிர நம்ம கட்டுரைட்டா இதுதான் அப்படின்னு நம்மளால் எந்த பிரமாணம் வச்சு சொல்ல முடியாது. விகாரமற்றது. ஏன்னா நிர்விகாராயே நமக்கு அம்பிகையினுடைய பேரே இருக்கே, நிர்விகாராயே இருக்க, ஒன்றாகவே இருப்பது, ஏகாக்கினி ரூபம், ஒன்றாகவே இருப்பது, தனித்தே இருப்பது, தனக்கு தானாவே இருப்பது. ரெண்டாவது ஆளுங்கிறதே அங்கே கிடையாது. தனித்தே இருப்பது, இரண்டற்றது. அதுதான் துவயம் அத்வயம்னு சொல்கிறோம். துவயம்னா ரெண்டு, அத்வயம்னா ரெண்டு கிடையாதுன்னு அர்த்தம். எந்த வேற்றுமையையும் தன்னிடத்தே கொள்ளாதது அந்த பிரம்மன். இது எங்க சொல்லியிருக்கு? நம்முடைய விவேக சூடாமணியில் இருக்கக்கூடிய 466வது ஸ்லோகம் சொல்லியிருக்கு. இந்த லெவலில் நம்ம இந்த ககாரிணிங்கிற அந்த நாமத்தை நம்ம பூர்த்தி பண்ணிட்டு 242வது நாமமாக இருக்கக்கூடிய அதே ககாரத்தில் 20 நாமமும் இனிமே காலை தான் ஆரம்பிக்கும். காவ்ய லோலாயை நமக சொல்கிறப்பே நமக்கு தெரியும், காவ்யம் ஆர்ட்ஸ் இல்லையா? அது she is the goddess of arts. காவ்ய லோலாயை நமக, காவியங்களில் கழித்திருப்பவள். எதெல்லாம் நம்ம இப்போ சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம்னா அம்பிகைக்கு நமக்கு என்னெல்லாம் நமக்கு ஆர்ட்ஸ் தெரியுமோ அதை விஜயதசமி அன்னைக்கு பாடி காமிப்போம். அம்மா நீ கொடுத்த குரல், நீ கொடுத்த அறிவு, இதன் மூலமாக நான் பாடுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லி அம்பிகை கொடுத்த அறிவை வச்சு அவளுடைய குரலை வச்சு அவளுக்கே நம்ம பாடி காமிக்கிறோம். காவியங்களில் கழிப்பவள் அந்த தேவி. ஒப்புமையா இதுக்கு என்ன நாமம்லாம் சொல்றான்னா கலாவதி.
நாமம் இருக்கு. காவியலாப விமோதினி வினோதினி, எப்படி வேணா சொல்லலாம். காவியலாப வினோதினி, இது லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய 613வது நாமமாக நம்ம சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து நம்ம ஒப்புமையாக நம்ம சொல்கிறோம். இந்த காவிய லோலாயைக்கு என்ன வந்து நமக்கு பாஷ்யத்தில் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்ப்போம். வால்மீகி வேதவியாசர் முதலியவர்களால் செய்யப்பட்ட காவியங்களில் நானாவித வாக்விலாசங்களாகவும் அதனுடைய அர்த்த பாவனைகளாகவும் விளங்குபவள். இதுக்கு சௌந்தரிய லகரியிலையும் ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த காவியலோலாயைக்கும் ஒப்புமையாக நம்முடைய சௌந்தரிய லகரியில் இருக்கு. சவித்ரீ பிர்வாசாம் சசிமணிஷிலாபங்கருச்சிபிஹி வசின்யாத்யாபிஹி த்வாம் சகஜனனீ சஞ்சிந்த்யதி யஹ சகர்த்தா காவ்யானாம் சகர்த்தா காவ்யானாம் பவதி மகதாம் பங்கிருச்சிபிஹி வச்சே வச்சோபிர்வாக்தேவி வதன கமலாமோத மதுரைஹி. அம்மா தாயே அர்த்தம் சொல்றா, சந்திர காந்தமணி போல காந்தியுடன் விளங்கும் வாக் வைபவத்தை. ஏன்னா லலிதா சஹஸ்ரநாமத்தை இயக்கினது யாரு? வாக் விலாச தேவைகள் தான் இல்லையா? வாக் தேவதை தேவைகள் தான் அவ சொன்னது. ஸோ அந்த வாக் வைபவத்தை கொடுக்கும் யாரெல்லாம் அது? வசினி, காமேஸ்வரி, சர்வேஸ்வரி, கௌலினி, மோதினி, ஜெயினி, அருணா, விமலா என்ற 8 தேவதைகள், அஷ்ட தேவதைகள் தான் அவ சேர்ந்து தான் சொன்னது. உனக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவளுடைய வேலை என்ன? 24 மணி நேரமும் அம்பிகைக்கு பரிவிரதாயை அம்பாளை சுத்தியே இருந்துண்டு அம்பாளுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு செஞ்சுட்டு இருக்காளாம். இந்த கோலத்தில் உன்னை தியானிப்பவர்கள் பங்கலேஷையுடன் கூடியதும் நாமம் என்ன? காவ்ய லோலாயை நமக. வாணியின் அபார விந்தத்தின் வாசனைக்கு இணையான மதுரமாயும் உள்ள வாக்குகள். மதுவதிஷ்யாமி சொல்றோம் இல்லையா, நம்ம ஸ்ரீருத்ரத்தில் சொல்றோமே மதுவதிஷ்யாமி, என்னுடைய நாக்கிலேருந்து வரக்கூடிய வாக்குகள் பூராமே ஒரு எல்லாருக்கும் ப்ளீஸிங்காக இருக்கணும், யாரையும் நான் கடிஞ்சே பேசக்கூடாது. மதுவதிஷ்யாமி அப்படின்னு சொல்லுவா. அந்த மதுரமாயும் உள்ள வாக்குகள் நிறைந்த மகா காவியங்களை செய்யக்கூடிய அந்த ஆற்றலை அடைகிறான். யாரு? இந்த ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த சௌந்தரியலகிரியில் சொன்ன அந்த ரூபத்தில் இருக்கக்கூடியதை வந்து நம்ம தியானிச்சோம்னாலே நமக்கு எல்லா விதமான 64 கலைகளும் சித்திக்கும்.
பராசக்தியின் உபாசனையினால் விளையும் நற்பயன்களும் இதுதான். கவிகளால் இயற்றப்பட்ட ஸ்துதி பாடல்களில் மிகுந்த பிரீதியை உடையவள் அந்த அம்பிகை. ஒருவனிடமிருந்து நற்பயனை அடைய அவனுக்கு பிரீதியை உண் பண்ண வேண்டும். இப்போ யாராவது ஒருத்தர் ப்ளீஸ் பண்ணணும்னா என்ன சொல்லுவோம்? அவளை நம்ம வந்து கொஞ்சம் ஒரு நல்ல போற்றி புகழ்ந்து அவளை வந்து நம்ம ப்ளீஸ் பண்ணணும். பராசக்தி ஸ்தோத்திரங்களையும் பாடல்களையும் சொல்வதால் அவளுக்கு பிரீதி உண்டாகும். ஏன்னா நம்மளுடைய பக்தன் என்னை குறித்து பாடுறான் அப்படிங்கிற ஒரு பிரீத்தி அவளுக்கு இருக்குமா. அவளுடைய அனுகிரகத்தையும் பெறலாம். ஐந்தாவது கிருத்தியமாக இருக்கக்கூடிய அனுகிரகத்தையும் நம்ம அவகிட்டேருந்து வாங்கிக்கலாம். இளம் வயதிலேயே ஸ்துதி பாடல்களை அர்த்தத்துடன் கற்பதன் தன்மை, அதனுடைய நன்மை இதனென்று விளங்கும். இப்போ நாம் என்ன பண்ணணும்? நம்ம குழந்தைகளுக்கு லலிதா சஹஸ்ரநாமோ இல்லை அந்தந்த வயதுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதை நம்ம சொல்லி கொடுத்து குழந்தைகளுக்கு அர்த்தமும் சொல்லி கொடுத்தாச்சுன்னா இந்த படிப்பை பற்றியோ இந்த கலைகளை பற்றியோ நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தன்னால் அது வந்துடும். எப்படி வந்து நமக்கு மகாகவி காளிதாஸுக்கு வந்ததோ அதே மாதிரி வரும். கலைகளுக்கு அதிபதியான சரஸ்வதி இல்லையா? இப்போ காவியலோலாயினாலே உடனே என்ன அர்த்தம்? அம்பிகையினுடைய ரூபம் என்ன? சரஸ்வதி தேவி தானே. அதனுடைய ஸ்தோத்திரமாக என்ன சொல்றா அப்படின்னா, தோர்பிர்யுக்தா சதுர்பிகி ஸ்படிகமணிமயீம் அக்ஷமாலாம் ததானாம் ஹஸ்தேனைகேன பத்மம் சீதமபி ச சுதகம் புஸ்தகம் சங்க ஸ்படிகமணி நிபாபாசாம் குந்தேந்து சங்கல்ப குஹமணி நிபாபாசமானா சமானா சாமே வாக்தேவதேயம் நிவசது வதனே சர்வதா சுப்ரசன்னா. அந்த காவிய லோலாவாய இருக்கியேம்மா, அந்த சரஸ்வதி தேவியா இருக்கியே, மேதாசக்தியினுடைய ரூபமா இருக்கியே, நீ எனக்கு காட்சி கொடுங்கிற. அதுதான் அங்கே இருக்குது. ஏன்னா அவ வந்து she's a Devi of arts. ஏன்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதம் நான் சொல்லுவோம். லக்ஷ்மினா திருமகள்னு சொல்லுவோம், வீரத்துக்கு வந்து மலைமகளை சொல்லுவோம். அதனால தான் ஸ்படிக மணிநிபா பாசா குந்தேந்து சங்கல்ப குஹமணி நிபா பாசமானா சமானா சாமே வாக்தேவதேயம் நிவசது வதனே சர்வதா சுப்ரசன்னா. ஜடிதி பிரசன்னா, உடனே வந்து எனக்கு காட்சி கொடு அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல். இதையே இந்த ராமாயண அருளி செயல் அப்படின்னு ஒரு பகுதி, அதில் என்ன சொல்கிறா அப்படின்னா, அதில் 17வது பாட்டாக என்ன சொல்கிறா அப்படின்னா, பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனி மலராள் வந்திருக்கும் மார்வன் நீலமேனி மணிவண்ணன். ஏன்னா அம்பாள் யாரு? பத்மநாப சகோதரி. அம்பாளுக்கும் பெருமாளுக்கும் உள்ள ரிலேஷன் நமக்கு தெரியும் இல்லையா? சகோதர சகோதரிகள் இல்லையா? அதனால தான் பந்திருக்கும் மெல்விரலாள் பாவை பனிமலராள் வந்திருக்கும் மார்வன் நீலமேனி மணிவண்ணன் அந்தரத்தில் வாழும் வானோர் நாயகனாய் அமைந்த இந்திரர்க்கும் தம்பெருமான் என் உள் கிடந்தானே. அந்த இறைவனே என்னுடைய மனசுல வந்து விருப்பப்பட்டு குடி வந்திருக்கார். இது எதுல சொல்றாருன்னா பெரிய திருமொழியில 2.2.9 இதை சொல்றார். ரொம்ப அருமையான இது ராமாயண அருளி செயல்ங்கிற பகுதியை அதில் வந்து நம்ம தொகுத்துருக்கோம். இதில் பெரிய திருமொழிங்கிறது வந்து நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். இது வைஷ்ணவருடைய கிரந்தம். அது அந்த கிரந்தத்தில் இருக்கக்கூடிய 2.2.9 யாருக்கெல்லாம் டைம் இருக்கோ அதை எடுத்து நம்ம பார்க்கலாம். இந்த காளமேக புலவர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், மகாகவி காளிதாசரை கேள்விப்பட்டிருப்போம், மூக பஞ்சசதியை இயற்றிய மூகாச்சாரியார், ஊமையாய் பிறவி ஊமையாய் இருந்தவர் போன்றவர்களிலும் அவங்களுக்கு என்ன கிடைச்சது? நினைத்த மாத்திரத்தில் பாடக்கூடிய ஆற்றல் கிடைத்தது. அதுக்காக அவள் உட்காந்து படித்தாளா அப்படின்னா படிக்கலாம் கிடையாது. அம்பிகையினுடைய பிரசாதம் கிடைச்சது. உடனே அந்த நொடியிலிருந்து அவர்களுக்கு பாடக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி தான் கம்பர், குமரகுருபரர், ஒட்டக்கூத்தர், குழந்தையானந்த சுவாமிகள், சேஷாத்ரி சுவாமிகள், ராமகிருஷ்ண பரமஹம்சர், இது மாதிரி நிறைய சொல்லலாம். நமக்கு தெரிந்த நிறைய முனிசிரேஷ்டர்கள் நமக்கு தெரியும். அவர்களும் அந்த வித்யா பரமேஸ்வரி, அந்த அம்பிகையினுடைய ரூபமா இருக்கே, காவிய லோலாவாய இருக்காளே, அந்த வித்யா பரமேஸ்வரி அருள் புரிஞ்சதுனால தான் அவளால் அப்படி பண்ண முடிஞ்சது. ஏன்னா நமக்கு தெரியும், மகாகவி காளிதாஸ் வந்து இருக்கிறதே ரொம்ப மூடன், அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவன் மாடு மேய்ச்சின்னு இருந்தவன். அவருக்கு அம்பிகையினுடைய இந்த தாம்பூலத்தினுடைய இது கிடைச்ச உடனே உடனே அடுத்த செகண்டே அவன் வந்து பாட ஆரம்பிச்சாச்சு. யா தேவி சர்வபூதேஷு வித்யாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இதே தான் மேதாசக்தியை கொடு, மேதாசக்தியை கொடுன்னு சொல்லி அந்த அம்பிகைன்றது நம்ம கேட்குறோம். மேதாசக்தின்னா நமக்கு தெரியும், ஞாபக சக்தி இருந்தும் அது வேண்டிய நேரத்தில் அது நமக்கு பயன்படணும், அதுதான் மேதாசக்தி. மயி மேதாம் மயி பிரஜாம் மையக்னிஸ்தேஜோ ததாது. இது மேதா சூக்தத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம் இது. மயி மேதாம் மயி பிரஜாம் மய்யக்னிஸ்தேஜோ ததாது மயி மேதாம் மயி பிரஜாம் மயீந்திர இந்திரியம் ததாது மயி மேதாம் மயி பிரஜாம் மயி சூர்யோ பிராஜோ ததாது.
அந்த மேதா சக்தி சின்ன வயசிலிருந்து நம்மளுடைய கடைசி காலம், வயோதிக காலம் வரைக்கும் நமக்கு இருக்க வேண்டிய ஒரு சக்தி. அந்த சக்தியும் கொடுக்கறது யாரு? அந்த காவ்யா லோலாயா இருக்காளே, காவ்ய லோலாயா இருக்கக்கூடிய அந்த வித்யா பரமேஸ்வரி, அந்த சரஸ்வதி ரூபம்தான் நமக்கு அந்த கொடுக்கறது. ஸோ அதுலேயே என்ன வரும்? மேதா சூக்தத்திலேயே மேதாம் மயிந்திரோ ததாது மேதாம் தேவி சரஸ்வதி. அந்த சரஸ்வதி தான் அந்த மேதா சக்தியினுடைய ரூபம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த மயிமேதாம் சொன்னதுக்கு அப்புறமே மேதாம் மயிந்திரோ ததாது மேதாம் தேவி சரஸ்வதி. நம்ம குமரகுருபரரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரே ராத்திரியில அந்த ஹிந்தி அப்படிங்கிற அந்த லாங்குவேஜை அப்படியே மொத்தமாக அம்பாள்கிட்டேருந்து கத்துண்டவ. சகலகலாவல்லி மாலை பாடி அதன் மூலமாக தன்னுடைய அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு அடுத்த நாள் போய் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு முழு மொழியை பேசணும்னா அவ்வளோ சீக்கிரம் முடியுமா? அது அம்பிகையினுடைய அருள் கடாட்சம் கிடைச்சவொடனே அவருக்கு குமரகுருபரருக்கும் கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும். நாமும் அதற்கு முயற்சி செய்தால் நாமும் அதே மாதிரி எல்லா விதமான நாம் முயற்சி செய்யக்கூடிய எல்லா கலைகளும் நமக்கு சித்திக்கும். அந்த சகலகலாவல்லி மாலையில் இருக்கக்கூடிய 10வது பாடலை நம்ம வந்து இப்போ எடுத்துக்கிறோம். இது பாடி முடித்தவொடனே தான் அவருக்கு வந்து சித்தியாகும். மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிரச் செவ்வாய். ஏன்னா அடுத்த நாள் அவர் வந்து சுல்தானை பார்க்க போறார். எங்களுக்கு கோவிலுக்கு வந்து ஒரு நிலம் கொடுங்கோ, எங்களுக்கு இந்த இடத்துல நம்ம இது மடம் கட்டணும்னு கேட்க போறார். அப்போ அவர் என்ன சொல்லிட்டார்? உனக்கு மொழியே தெரியல, உனக்கு எதுக்கு நிலம்னு கேட்டார். அதுக்காக தான் அவர் என்ன சொல்றார்? மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிரச் செவ்வாய் படைப்போன் முதலாம் பின் கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும். நிறைய தெய்வங்கள் இருந்தாலும் படைப்போன் முதலாம் பின் கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும். இந்த வித்யா பரமேஸ்வரி இருக்காளே, அவளோட விளம்பில் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ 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 சகல கலாவல்லியே அப்படின்னு அவர் பாடினார். ரொம்ப அருமையான பாட்டு. இந்த பாட்டு பாடினதுக்கு அப்புறம்தான் அவருக்கு அப்படியே ஒரு சித்தியாச்சு. மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணிரச் செவ்வாய் படைப்போன் முதலாம் விண் கண்ட தெய்வம் பல கோடி உண்டேனும் விளம்பில் சொன்னாலும் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே.
ரொம்ப அழகான பாட்டு. இதை நம்ம தினமும் தியான ஸ்லோகமாக கூட நம்ம சொல்லலாம். நம்மளுடைய எந்த அவைக்கு போனாலும் நமக்கு ஒரு முன் மரியாதை, முதல் மரியாதை கிடைக்கணும்னா இந்த மாதிரி இந்த 10வது பாடல் அதை கூட நம்ம பாடி நோட் பண்ணி வச்சுக்கலாம். விவேக சூடாமணியில் 58வது ஸ்லோகமாக பிரம்ம ஞான சித்தி அடைவதற்கு, இப்போ நம்ம எடுத்திருக்கிற நாம என்ன, எல்லாமே ஆர்ட்ஸை பற்றி தான், காவிய லோலா இல்லையா? அப்போது அதுக்கு விவேக சூடாமணியில் என்ன சொல்கிறோம், 58வது ஸ்லோகம். இதுக்கு முன்னால் 466வது ஸ்லோகம் ஒன்று சொன்னோம். இப்போ 58வது ஸ்லோகமாக பிரம்ம ஞான சித்தியை அடைவதற்கு அந்த அம்பிகையினுடைய கலை அரசி அவளுடைய முழு கடாட்சம் பெரும் பொழுது, அது அவளுக்கு நம்ம கிடைச்சிடுத்துன்னு வச்சுக்கோங்க. நம்ம பக்தி பண்ணி பண்ணி அம்பாளுடைய கடாட்சம் கிடைக்கும்போது நமக்கு என்ன புத்தி வருதுன்னா, பிரம்மமும் இந்த ஆன்மாவும் ஆத்மாவும் ஒன்றே என்ற ஞானம். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இந்த உடம்பை ஞானத்தோட உடம்பை வந்து ஆத்ம சைதன்யமாக நினச்சிட்டு அதுக்கு இது இதுக்கு அதுன்னு போட்டு குழம்பின்னு இருக்கோம். எது உடம்பனால வருது, எது வந்து ஆத்ம சைதன்யங்கிற ஒரு கிளியர் கட் ஐடியா இல்லாததுனால ஏதோ ஒரு குழப்பத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வித்யாதேவியினுடைய அந்த சித்தி கிடைக்கும் பொழுது அந்த பிரம்மன், நான் வணங்குறேனே அந்த பிரம்மன், அதுவும் ஆத்மாவும். ஏன்னா அசாவாதித்யோ பிரம்மா பிரம்மைவகம் அஸ்மி அப்படிங்கிறதான் மந்திரம். நானும் அந்த பிரம்மனும் ஒன்று தான். ஆனால் எனக்கு அதை புரிஞ்சுக்க தெரியலையே தவிர நாங்கள் ரெண்டு பேரும், எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் எந்த வித்தியாசமும் இல்லை. நான் என்னைக்கு அந்த பிரம்மனை நான் தான் உணர்ந்துட்டேனோ அன்னைக்கே நானும் அவரும் இணைந்து நான் சாயுஜ்ய பதவியை அவரோடு இணைந்து விடுவேன் அப்படிங்கிறதான் அர்த்தம். அதுதான் அசாவாதித்யோ பிரம்மா பிரம்மை வகம் அஸ்மி அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த பிரம்மாவும் ஆத்மாவும் ஒன்றே என்ற ஞானம் எப்பொழுது கிடைக்கும்? அந்த சரஸ்வதி தேவியினுடைய அந்த காவிய லோலாவாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகையினுடைய அருள் கிடைக்கும் போது. இது நமக்கு விவேக சூடாமணியில் இருக்கக்கூடிய 58வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தமாக நம்ம சொல்கிறோம். பிரம்ம ஞானம் சித்தி நமக்கு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த சரஸ்வதி தேவியினுடைய முழு கடாட்சம் நமக்கு கிடைக்கணும். அது கிடைச்சதுன்னா ரொம்ப நம்ம ஏதாவது எல்லாருக்கும் புரிய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கக்கூடிய அந்த பிரம்மனும் நானும் ஒன்று, ஏக்கம், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான், எங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் வித்தியாசம் இல்லை. அந்த திரோதானம் இருக்கிறதுனால என்னால் புரிஞ்சிக்க முடியலங்கிற அந்த ஒரு பாயிண்ட் நமக்கு புரிஞ்சிடும். இது வெறும் யோகத்தையோ, இதை நம்ம கற்றுக்கிறதுக்கு வெறும் ஒரு யோகமோ இல்லை சாஸ்திர அறிவினாலோ அல்ல வெறும் கர்மங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. தானம் தர்மம் இதெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, யாகம் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, உபனிஷத் உபாசனைகளோ வெறும் உபனிஷத்தை மட்டும் படிச்சுட்டு இருக்கோம், நூல் அறிவுன்னு அர்த்தம். நூல் அறிவினாலோ மட்டும் செய்வதனால மட்டும் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது.
அது கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஞானமானது நமக்கு சித்திக்கணும். நூலறிவு, மற்ற காரியங்கள், இந்த தான தர்மம், மற்றபடி நம்ம வந்து நம்ம டெய்லி ஆக்டிவிட்டீஸில் இருக்கக்கூடிய நல்லொழுக்கம், இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை அந்த பாதைக்கு கொண்டு போகும். இந்த பாதையில் நீ போ, இந்த பாதையில் போனீங்கன்னா உனக்கு வந்து கரெக்டான இடம் அப்படின்னு அது சொல்லும். அதற்காகத்தான் இது வந்து நம்ம விவேக சூடாமணியில் சொல்லக்கூடிய, நம்ம ஆதிசங்கரருடைய விவேக சூடாமணியில் சொல்லக்கூடியது. ஸோ மற்ற வெறும் கர்மங்களினால் இது சம்பவிக்கவே சம்பாதிக்காது. அதுக்கு பாட்டு என்ன சொல்லியிருக்கான்னா, ந யோகேன ந சாங்கியேன கர்மணோ ந வித்யா சம்பவிக்காது. பிரம்ம ஆத்ம ஏகத்துவ போதேன மோக்ஷ சித்தியதி ந அந்யதா. ரொம்ப அருமையான பாட்டு இது. நாம் வந்து வெறும் இதை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம கிடைச்சிரும் கிடைச்சிரும் நம்ம வாழ்க்கை பூரா அப்படியே பண்ணிட்டு இருக்கோம்னா அதுலேருந்து ஞானம் சித்திப்பதற்கு நம்ம என்ன வழி கொண்டு போகிறோம், அதுதான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்க. ந யோகேன ந சாங்கியேன கர்மணானோ ந வித்யா பிரம்ம ஆத்ம ஏகத்துவ போதேன மோக்ஷ சித்தியதி ந அந்யதா அப்படிங்கிற அந்த பாயிண்டோட நம்ம இன்னைக்குள்ள இந்த நிகழ்வை நம்ம முடிச்சுக்கலாம்.
அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி.
ஹரி ஓம்.